கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனத்திலே வாசிக்கிறோம். கர்த்தர் உங்களை தமக்கு ஜனமாக்கிக் கொள்ள பிரியமானபடியால் கர்த்தர் தம்முடைய மகத்துவமான நாமத்து நிமித்தம் தமது ஜனங்களை கைவிட மாட்டார் என்று சொல்லி வாசிக்கிறோம். அருமையானவர்களே, இங்கே நல்ல வேதத்தை வாசித்து பாருங்கள். கர்த்தர் தம்முடைய மகத்துவமான நாமத்து நிமித்தம் தமது ஜனங்களை கைவிட மாட்டார் என்று சொல்லி வாசிக்கிறோம். தேவன் தம்முடைய ஜனங்களை கைவிட மாட்டார் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். தேவன் தம்முடைய ஜனங்களை ஒருபோதும் கைவிடுகிறவர் அல்ல. இயேசு நம்மை கைவிடாதவராக இருக்கிறார். நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மை கைவிடாத தேவனாக இருக்கிறார். கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை கைவிட மாட்டார். தாவீது இவ்விதமாய் சொல்லுகிறார், என் தகப்பனும் என் தாயும் என்னை கைவிட்டாலும். என் தகப்பன் ஒருவேளை கைவிடலாம், என் தாய் ஒருவேளை என்னை கைவிடலாம், என் தகப்பனும் என் தாயும் என்னை கைவிட்டாலும் கூட என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்னை சேர்த்துக் கொள்வார் என்பதாக தாவீது சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, தேவன் நம்மை ஒரு நாளும் கைவிடவே மாட்டார். புலம்பலின் புஸ்தகத்தை நீங்கள் வாசித்து பார்க்கும் பொழுது ஆண்டவர் என்றென்றைக்கும் கைவிட மாட்டார் என்று அங்கே எழுதப்பட்டிருக்கிறதுங்க. ஆண்டவர் என்றென்றைக்கும் கைவிட மாட்டார் என்று சொல்லி எந்த சூழ்நிலையிலும் எந்த நேரத்திலையும் தேவன் நம்மை கைவிடுகிறவரே அல்ல. மனிதர்கள் வேண்டுமானாலும் நம்மை கைவிட்டு விட்டு போய்விடலாம், நம்முடைய நிற்கதையாய் விட்டு விட்டு போய்விடலாம், நடுத்தருவிலே நிறுத்திவிட்டு போய்விடலாம். ஆனால் நம்முடைய தேவனோ அவரை நம்பி வந்த நம்மளை ஒரு நாளும் அவர் நம்மை கைவிடவே மாட்டார். அவரை நம்பி வந்த அவர்களை தேவன் ஒரு நாளும் கைவிடவே மாட்டார். அதற்கு நான் ஒரு சாட்சியா இருக்கிறேங்க. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் வருடத்துல ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் வருடத்துல ஆண்டவர் என்னோடு கூட பேசினார். நீ அச்சரப்பாக்கத்துக்கு போய் என்னுடைய ஊழியத்தை செய், நான் உன்னோடு கூட இருப்பேன், நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன் என்று சொல்லி வாக்கு தத்தங்களை கர்த்தர் கொடுத்து என்னை அனுப்பினார். நான் என்னுடைய சொந்த ஊர் திருவள்ளூர் மாவட்டம். திருவள்ளூர் மாவட்டத்திலிருந்து செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கிற அச்சிறுப்பாக்கம் என்கிற கிராமத்துக்கு தேவன் என்னை அனுப்பினார். கிட்டத்தட்ட நூறு கிலோமீட்டர். நான் எதையும் பார்க்கவில்லை. என் குடும்பத்தை, என்னுடைய உறவுகளை எல்லாவற்றையும் விட்டுவிட்டு தேவனுடைய ஊழியத்திற்காக நான் வரும் பொழுது என்னிடத்தில் ஒன்றுமில்லை. நான் எந்த ஒரு ஸ்தாபனத்தையும் சார்ந்து கொள்ளவில்லை. மிகுந்த தேவன் மேல் உள்ள அந்த வைராக்கியத்தோடு கூட நான் கடந்து வந்தேன். அருமையானவர்களே, கடந்து வந்த பாதைகளை திரும்பி பார்க்கிறேன். எத்தனையோ போராட்டம், எத்தனையோ பிரச்சனைகள் என் வாழ்க்கையில நேரிட்டது. ஒரு சபை இல்லை, ரோட்டில் தான் நான் சண்டே கிளாஸ் ஊழியத்தை ஆரம்பித்தேன். ஒரு ரோட்டில் சண்டே கிளாஸ் ஊழியத்தை ஆரம்பித்தேன். வீட்டில் சபை ஊழியத்தை ஆரம்பித்தேன். இப்படியாக ஆரம்பிக்கப்பட்டது தான் இந்த ஊழியம். ஆனாலும் கர்த்தர் கைவிடாதபடி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் தேவன் நடத்தினார். கிட்டத்தட்ட பன்னிரெண்டு ஆண்டுகள் ஆகிவிட்டது. இப்போது திரும்பி பார்க்கிறேன், தேவன் என்னை கைவிடாதபடி தேவன் என்னை நடத்தினார். எத்தனையோ சூழ்நிலைகளுக்கு என்ன நான் கடந்து போனேன். இல் தேவைகள் மத்தியிலே, பிரச்சனைகள் மத்தியிலே, போராட்டத்தின் மத்தியிலே எவ்வளோ நெருக்கங்கள் வந்த போதிலும் தேவன் என்னை ஒரு நாளும் கைவிடாதபடி கர்த்தர் என்னை காத்தார். தேவன் எனக்கு வாக்குத்தத்தம் தந்தார். நான் உங்களை திக்கற்றவளாக விடேன், நான் உன்னை அனாதையாக விட்டுற மாட்டேன்பா. நீ அவ்வளோ தூரத்துக்கு போகிற, நான் உன்னை அனாதையாக விட்டுற மாட்டேன், நான் உன் கூட இருக்கிறேன்னு சொன்னார். அதே போல் கர்த்தர் என்னை நடத்தி கொண்டு வருகிறார். தெய்வ பிள்ளைகளே, கர்த்தர் ஒரு நாளும் கைவிட மாட்டாருங்க. சாப்பிட்ற சாப்பாட்டு உங்களுக்கு குறையில்லாமல் நடத்துவாருங்க. ஆகாரத்தை குறையில்லாமல் இப்படி நடத்துவாருங்க. உங்கள் தேவைகளை கர்த்தர் சந்திப்பாருங்க. ஒரு நாளும் சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் உங்க கூட இருக்கிறாருங்க. அவர் உங்களை நடத்துவாருங்க. அவர் ஒரு நாளும் கைவிட மாட்டார். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, கடன் பிரச்சனையில் இருக்கிற உங்களை இயேசு கைவிட மாட்டார். கண்ணீரின் பள்ளத்தாக்கில் இருக்கிற உங்களை இயேசு கைவிட மாட்டார். வியாதியின் பிடியில் சிக்கியிருக்கிற உங்களை என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒரு நாளும் கைவிட மாட்டார். ஏதோ பண தேவையின் மத்தியில் இருக்கிற உங்களை என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒரு நாளும் கைவிட மாட்டார். ஏதோ ஸ்தோத்திரம், குழந்தை பாக்கியம் இல்லையே என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கிற என் சகோதரியே, இயேசு உங்களை ஒரு நாளும் கைவிடவே மாட்டார். திருமணமாகாத என் சகோதரனே, என் சகோதரியே, இயேசு என்ற இரட்சகர், இயேசு என்ற தேவன் ஒரு நாளும் கைவிடாதபடிக்கு உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்வார். வேலை வாய்ப்புக்காக காத்திருக்கிற பிள்ளைகளே, வேலையே இல்லையே என்று சொல்லி காத்திருக்கிற பிள்ளைகளே, வேலையை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். உங்களை தேவன் கைவிட மாட்டார் இயேசுவின் நாமத்தில். ஒரு இடம் வாங்க வேண்டும் என்று காத்திருக்கிற பிள்ளைகளே, இடத்தை வாங்க கர்த்தர் உங்களுக்கு கிருபை தருவார். தேவன் உங்களை கைவிடவே மாட்டார் இயேசுவின் நாமத்தினாலே. பணம் வர வேண்டுமே, இவ்வளோ பணம் எனக்கு வர வேண்டுமே என்று சொல்லி காத்திருக்கிற பிள்ளைகளே, உங்கள் பணம் உங்கள் கைகளில் வரும். தேவன் உங்களை ஒரு நாளும் கைவிடவே மாட்டார். ஸ்தோத்திரம். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிற உங்களை இயேசு ஒரு நாளும் கைவிடவே மாட்டார். அல்லேலூயா. எந்த நெருக்கத்தின் மத்தியில் நீங்கள் இருந்தாலும், எந்த விதமான சுச்சுவேஷனில் நீங்கள் இருந்தாலும், இயேசு என்ற தேவன் உங்களை கைவிட மாட்டார். அவரை நம்பியிருக்கிற பிள்ளைகளை அவர் ஒருபோதும் கைவிட மாட்டார். அவரை நம்பியிருக்கிற பிள்ளைகளை ஒரு நாளும் அவர் மறந்துவிட மாட்டார். அவரை நம்பியிருக்கிற பிள்ளைகளை ஒரு நாளும் அவர் புறம்பே தள்ளிவிட மாட்டார். இயேசு உங்களை நேசிக்கிறார். Jesus loves you. இயேசு உங்களை இன்னும் அதிக அதிகமாய் நேசிக்கிறார். உலகம் உங்களை நேசிக்கிறதோ இல்லையோ, உலகத்தின் மனிதர்கள் உங்களை விரும்புகிறார்களோ இல்லையோ, இயேசு என்ற தேவன் உங்கள் மீது நினைவாய் இருக்கிறார். இயேசு என்ற தேவன் உங்கள் மீது அன்பாய் இருக்கிறார். இயேசு என்ற இரட்சகர் உங்கள் மீது இரக்கமுள்ளவராக, கிருபையுள்ளவராக இருக்கிறார். என் தேவன் ஒருவரையும் புறம்பே தள்ளுவதில்லை. நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன் என்று சொன்னாரே, உங்களை அனாதையாக தேவன் விடமாட்டார். மனிதர்கள் வேண்டுமானாலும் உங்களை அனாதையாக விட்டு விட்டு செல்லலாம். இந்த இயேசு என்ற தேவனை நம்பி வருகிற பிள்ளைகளை, இயேசு என்ற தேவனை நம்பி இருக்கிற பிள்ளைகளை ஒரு நாளும் இயேசு அனாதைகளாக விட்டுவிட மாட்டார். அவர் அனாதைகளின் தேவன், அவர் திக்கற்ற பிள்ளைகளின் தகப்பன், அவர் திக்கற்ற பிள்ளைகளின் தகப்பனாக இருக்கிறார். எனவே உங்களுக்கு தகப்பனாக இருக்கிற ஆண்டவர், உங்களுக்கும் எனக்கும் தகப்பனாக இருக்கிற இயேசு உங்களை ஒரு நாளும் கைவிட மாட்டார். இதோ இந்த வேளையில உங்களை பார்த்து என் சகோதரனே சொல்லுகிறேன், இயேசு என்ற இரட்சகர் உங்களை ஒரு நாளும் கைவிட மாட்டார். இயேசு உங்களை கைவிட மாட்டார். அல்லேலூயா. மோசேயை பார்த்து தேவன் சொன்னாரே, அல்லேலூயா, நான் உன்னை கைவிட மாட்டேன், நான் உன்னை கைவிட மாட்டேன்னு சொன்னாரே. மோசேயை நடத்தினாரே, வேதத்துல எத்தனையோ தேவ பிள்ளைகளை நடத்தினாரே, அதே தேவன் உங்களையும் நடத்துவாரு. கர்த்தர் உங்களை நடத்துவாரு. கர்த்தர் உன்னை நித்தமும் நடத்துவாரு. அவர் உங்களோடு தான் இருக்கிறார். தேவ பிள்ளைகளே, சோர்ந்து போகாதீர்கள். என்னோடு கூட சேர்ந்து ஜெபியுங்கள். ஆண்டவரே, நன்றியோடு கூட உம்மை துதிக்கிற ஆண்டவரே, நீர் ஒருவரையும் கைவிடுகிற தேவன் அல்ல, ஒருவரையும் விட்டு விலகுகிற தேவன் அல்ல. ஏதோ உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. இந்த கால வேளையில தேவ சமூகத்தை நோக்கி பார்க்கிறோம். எங்களை ஒரு நாளும் கைவிடுகிற தேவன் அல்ல, எங்களை விட்டு விலகுகிற தேவன் அல்ல. இயேசுவின் நாமத்தில் நிச்சயமாய் நிச்சயமாய் நான் உனக்கு சொன்னதை செய்யுமளவும் நான் உன்னை கைவிட மாட்டேன்னு சொன்னீங்களா ஆண்டவரே. நான் உனக்கு சொன்னதை செய்யுமளவும் நான் உன்னை கைவிட மாட்டேன்னு சொன்னீங்களே ஆண்டவரே. ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். யாரையும் நீங்கள் கைவிடாதீங்கப்பா. என்னென்ன நெருக்கத்தில் என்னென்ன சூழ்நிலையில் இருக்கிறார்களோ அவர்கள் எல்லாம் கர்த்தர் நீர் விடுவிக்க முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவ பிள்ளைகளுடைய கண்ணீரை எல்லாம் துடைத்து அவருடைய இருதயத்தின் ஏக்கங்கள் எல்லாம் நிறைவேற பண்ணுங்க ஆண்டவரே. வேதனைகளை மாற பண்ணுங்கப்பா. இருதயத்தில் இருக்கிற கவலைகளை மாற பண்ணுங்கப்பா. துக்கத்தை மாற பண்ணுங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளும் சந்தோஷத்தோடு கூட இருக்க வேண்டும். ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளோடு சமாதானத்தோடு கூட இருக்க வேண்டும். ஒவ்வொரு குடும்பத்திலையும் சந்தோஷம், சமாதானம், மகிழ்ச்சி, ஆசீர்வாதம், மன நிறைவு எல்லாவற்றையும் தேவன் கொடுக்க முடியாது நான் ஜெபிக்கிறேன். உம்மை நோக்கி பார்க்கிறோம் ஆண்டவரே. தேவ பிள்ளைகளை ஒரு நாளும் கைவிடாதபடி நடத்தும் ஆண்டவரே. தேவ பிள்ளைகளை ஒரு நாளும் கைவிடாதபடி ஒவ்வொரு நாளும் ஆண்டவராக இயேசு நீர் நடத்தும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. உம்மாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை ஆண்டவரே. இப்பொழுதே இப்பொழுதே எல்லாருடைய தேவைகளும் சந்திக்கப்படுவதாக. இப்பொழுதே ஒவ்வொருடைய வாழ்க்கையில காணப்படுகிற பிரச்சனைகளுக்கு முடிவு வருவதாக. இப்பொழுதே ஒவ்வொருடைய தேவைகளும் சந்திக்கப்படுவதாக. இப்பொழுதே ஒவ்வொருடைய வாழ்க்கையிலே அற்புதங்கள் அதிசயங்கள் அளவில்லாமல் நடப்பதாக இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுகிறேன். வர வேண்டிய நன்மைகள், வர வேண்டிய ஆசீர்வாதங்கள், வர வேண்டிய எல்லா விதமான நன்மையான காரியங்கள் ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளையும் தேடி வருவதாக ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் கர்த்தர் ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே அப்பா, நீங்கள் சொன்னீங்களாப்பா, தம்முடைய மகத்துவமான நாமத்தின் நிமித்தம் கர்த்தர் தமது ஜனங்களை கைவிடவே மாட்டார் என்று சொல்லி. ஆமாண்டவரே, நீர் ஒரு நாளும் கைவிடாதீங்கப்பா. கர்த்தருடைய பிள்ளைகளை கைவிடாதீங்கப்பா. வெட்கப்பட்டு போக விடாதீங்கப்பா. அசிங்கப்பட்டு போக விடாதீங்கப்பா. அவமானப்பட்டு போக விடாதீங்கப்பா. கைவிடாதபடி கர்த்தர் நீர் நடத்தும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. அவர்களுடைய கரத்தை நீர் பிடித்திருக்கிறீர். கைவிடுகிற தேவன் நீர் அல்ல. ஒவ்வொருவரும் நீர் நடத்தப் போவதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. உமது கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். தெய்வ பிள்ளைகளே, உங்களுக்காக தொடர்ந்து ஜெபிக்க நாங்கள் ஆயத்தமாக இருக்கிறோம். எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.